ஸோ ஹஜ் என்பது எல்லா முஸ்லிம்களுக்கும் பிடிச்ச ஒரு இபாதத்தாக இருக்குங்க. எல்லாரும் செய்யக்கூடியவங்களாக இருக்காங்க நல்ல முறையில. ஆனால் இந்த ஹஜ் செய்யும்போது ஃபிக்ஹு தாஹிர் தான் எல்லாருமே அறிஞ்சிருக்கிறாங்க. வெளிரங்கமான சட்டங்கள் என்ன, எத்தனை முறை தவாப் செய்யணும், எந்தெந்த இடங்கள்ல நிற்கணும், இது போன்ற சட்டங்கள் எல்லாருமே தெரிஞ்சவங்களா இருக்காங்க. ஆனா ஃபிக்ஹுல் பாத்தின், ஸோ வந்து இந்த உள்ரங்கமான சட்டங்கள் என்ன, ஹஜ்ஜோடைய உண்மையான கோல் என்ன, இது போன்ற விஷயங்களை பலரும் தெரியாம இருக்காங்க. யார் இந்த ரெண்டுத்தையும் கம்பைன் பண்றாங்களோ, உள்ரங்கமான சட்டம் வெளிரங்கமான சட்டம் ரெண்டுத்தையும் கம்பைன் பண்றாங்களோ அவங்களுக்கு கூலி வந்து முழுமையாக இருக்கும். அது என்ன உள்ரங்கமான சட்டங்கள் பார்ப்போம் வாங்க இன்ஷா அல்லாஹ். ஸோ முதலாவது ஹஜ்ஜுக்கு உள்ளார்ந்த அந்த அந்த நிய்யத்தை வந்து சுத்தமாக நம்ம வைக்க வேண்டுங்க. நம்மளுடைய உள் நோக்கம் நிய்யத் வந்து ரொம்ப சுத்தமா இருக்கணும். ஹஜ்ஜுடைய அடிப்படை நிய்யத்தை அல்லாவுக்காக நான் ஹஜ்ஜு செய்யறேன்றது இஹ்லாஸ் இருக்கணும். உலகத்திலிருந்து விடுபட்டு அல்லாவிடம் நான் போறேன்ற அந்த மனோநிலை இருக்கணும். அங்கே வந்து அவர் என்ன செய்யணும், ரியா, முகஸ்துதி போன்ற விஷயங்கள் வந்து அவர் வந்து முழுமையாக அதை விட்டு விலக வேண்டும். நம்ம முடிச்சுட்டு வந்த ஹாஜின்ற ஒரு பட்டம் கிடைக்கும், எல்லாம் ஊர்ல ஹாஜியார் ஹாஜியார் என்று சொல்லுவாங்க. இல்லை சமூக மரியாதை நமக்கு கிடைக்கும். இது எதுவுமே நம்மளுடைய நோக்கமா இருக்கக்கூடாது. அல்லாஹ் நம்மளை பார்க்கணும், அல்லாஹ்க்காக செய்யணுன்ற அந்த இஹ்லாஸ் மட்டும்தான் நமக்கு இருக்கணும். இரண்டாவது வந்து இஹ்ராம் அணிதல் இல்லைங்களா? மரணத்திற்கு முன்னாடி ஒரு சிறிய மரணத்துடைய நினைவு என்று சொல்லலாம். இரண்டு வெள்ளை துணிகள் இஹ்ராம் அணியிறோம் இல்லைங்களா? இது நமக்கு கஃபனை நினைவுபடுத்தணும். நம்ம இறந்துட்டா எவ்வளவு பணக்காரா இருந்தாலும், எவ்வளவு ஆடைகள் பீரோல குவிஞ்சு கிடந்தாலும் அந்த கஃபனுடைய நினைவு தான் நமக்கு வர வேண்டும். ஏழை, பணக்காரன், இவன் தலைவன், இவன் தொழிலாளர் என்ற வேறுபாடு எதுவுமே அங்க இருக்கக்கூடாது. எல்லாரும் அல்லாஹ்வின் முன்னாடி சமமான என்னது ஒரு அடியார்கள், சாதாரண அடியார், அவ்வளவுதான். அகந்தையோ அகங்காரமோ சமூக அடையாளம் அனைத்துமே அந்த இடத்துல நீக்கி தூக்கி போடணும். கயற்றி இந்த இஹ்ராமை அணியும் போது இதுவும் நம்ம கயற்றி தூக்கி போடணும். நான் என்ற அகம்பாவம் அதை உடைக்கக்கூடியதாக இந்த இஹ்ராம் இருக்கிறது இல்லைங்களா? மூன்றாவது தல்பியா, அல்லாஹ்வின் அழைப்பிற்கு நான் முழு பதில் தரக்கூடியவனாக இருக்கிறேன் என்ற ஒரு நியத் வந்து நம்ம மனசுல இருக்கணும். லப்பைக் என்று சொல்லும்போது என்னுடைய வாழ்க்கை முழுவதும் உனக்காக தான் அல்லாஹ் என்ற நியத் அவருக்கு இருக்கணும். அல்லாஹ்வுக்கு கூட்டாளிகள் யாரும் கிடையாது என்பதை வெளிப்படையாக அந்த இடத்துல நம்ம அறிவிக்கிறோம் இல்லைங்களா? உள்ளத்துல இருக்கக்கூடிய மறைமுகமான சிலைகள், பணம், காதல், புகழ், பதவி, போட்டி, மோகம், இது எல்லாத்தையும் உடைத்து எறியணும். தல்பியா சொல்லும்போது நம்ம உள்ளத்துல இருக்கக்கூடிய மறைமுகமான சிலைகளையும், நம்ம எதெல்லாம் வணங்குறோமோ சிலைகள் அல்லாம மற்ற விஷயங்கள், இந்த துன்யாவை, அது எல்லாம் கழற்றி விட்டு விட வேண்டும். நம்முடைய நாவும் சரி உள்ளமும் சரி என்னவா இருக்கணும், ஒரே கோலாகத்தான் நமக்கு இருக்கணும். அடுத்து மீகாத்துக்கு நம்ம போகும்போது பாவ வாழ்க்கைக்கு நம்ம முற்றுப்புள்ளி வைக்கணுங்க. கடந்த வாழ்க்கையில எவ்வளவு பாவங்கள் செய்யணும், அதை எல்லாம் விட்டுடும், இனிமேல் செய்ய மாட்டேன் என்ற தீர்மானத்தை நாம் எடுக்க வேண்டும். ஹஜ்ஜுக்கு பிறகு பார்த்து கொள்ளலாம் என்ற எண்ணம் வந்து தவறானது. அங்கே நம்ம உறுதியா நியத்து வைக்கணும். ஏன்னா உண்மையான தௌபா அதுதான் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ஒரு விஷயம். ஐந்தாவது தவாப் செய்வது. தவாப் செய்யும்போது அவருக்கு இருக்கக்கூடிய எண்ணம் என்னவா இருக்கணும்னா, அல்லாஹ்வை மையப்படுத்தி தான் என்னுடைய வாழ்க்கை இனிமேல் இருக்கும் என்ற அந்த மனோநிலை அவருக்கு இருக்கணும். என்னுடைய வாழ்க்கை முழுவதும் அல்லாஹ்வை சுற்றியே தான் அமைய வேண்டும். என்னுடைய மனோ இச்சைகளோ, என்னுடைய தொழில், குடும்பம், அரசியல் எதுவாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வை மையமாக்கணும். நம்மளுடைய நப்சுடைய ஆசைகள் நமக்கு மையமாக இருக்கக்கூடாது நம்மளுடைய வாழ்க்கைக்கு. ஹஜ்ஜுக்கு பிறகும் என்ன செய்யணும்? உள்ளம் தவாப் செஞ்சு கொண்டே இருக்கணும் இந்த துன்யால அல்லாஹ்வை மையமாக வைத்து. அடுத்தது கருப்பு கல் இல்லைங்களா, ஹஜ்ருல் அஸ்வத். இது எதை நமக்கு நினைவுபடுத்தணும்னா, காரணம் கேட்காம கீழ்ப்படியணும் அல்லாஹ்வுடைய விஷயங்களுக்கு, குரானுக்கும் சுன்னாவுக்கும். காரணமா நமக்கு புரியுதோ புரியலையோ, சொன்னது யாரு? நம்மளுடைய படைப்பாளன். நமக்கு நல்லதுதான் சொல்லியிருப்பான். ஸோ காரணம் கேட்காமல் கீழ்ப்படியாது, சமயனா வாத்தானா, அதுதான் அவருக்கு நினைவுல இருக்கணும். சுன்னாவுக்கும் குரானுக்கும் வந்து முழுமையாக சரணடையணும். எனக்கு புரியலையே, நான் இதை பின்பற்ற மாட்டேன், எந்த போக்கு இருக்கக்கூடாது. நம்மளுடைய அறிவு அல்லாஹுடைய கட்டளைக்கு முழுவதுமாக கீழ்ப்படிய வேண்டும். அடுத்தது சயி, முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா? சயி என்பது முயற்சி செய்யறோம் நம்ம. முயற்சி என்பது தவக்குலோடு இருக்க வேண்டும் இல்லைங்களா? ரெண்டும் இருந்தாதான் அது வாழ்க்கையில பயனளிக்கும். ஹாஜரா அலி இஸ்லாமுடைய தியாகம் நமக்கு ஞாபகம் இருக்கணும். அவங்களுடைய இடைவிடாத அந்த முயற்சி, நம்பிக்கையை இழக்காம அவங்க தொடர்ந்து முயற்சி செஞ்சாங்க, அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைத்தாங்க. இதே போல நாமும் நம்மளுடைய வாழ்க்கையில இருந்தால் முடிவு அல்லாவிடமிருந்து என்பதை உறுதி செய்ய வேண்டும் இல்லை? இந்த முயற்சியும் இந்த தவக்குல் நமக்கு இருந்தால் நம்முடைய வாழ்க்கையே என்ன ஆகும்? ஒரு பூங்காவாக மாறிவிடும். அடுத்தது அரஃபா மைதானம் இல்லைங்களா? மறுமை நாளை நமக்கு ஞாபகப்படுத்தணும். இது அந்த இடத்துல மனுஷன் வந்து தன்னை வந்து ஒரு ஒரு வறுமை ஏழையாக அவன் உணர வேண்டும். பாவங்களை நினைத்து கண்ணீர் வடிக்க வேண்டும். அல்லாஹ்வின் கருணையின் மீது முழு நம்பிக்கை வைக்க வேண்டும். அந்த இடத்துல நம்மளுடைய அகந்தை, தன்னம்பிக்கை எல்லாத்தையும் உடைச்சி எறியணும். ஏனென்றால் ஹஜ் என்பதே அரஃபா என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. ஒன்பதாவது விஷயம் துவா செய்தல். அல்லாஹ்வின் முன் ஒரு முழு அடிமைத்தனம் நமக்கு இருக்கணும். ஒரு முழு அடிமையாக நம்ம அங்க உணரணும். நான்லாம் ஒண்ணுமே இல்லை என்ற உணர்வு வரணும். ஏன்னா ஒரு மூமினுக்கு ஆயுதம் என்பதே துவா தான். அல்லாஹ் மட்டுமே எனக்கு உதவக்கூடியவன், என்னிடம் எந்த சக்தியும் இல்லை, நான் ஒன்றுமே இல்லை என்ற நினைவோடு அவங்க என்ன செய்யணும்? துவா செய்ய வேண்டும். நம்ம விருப்பப்பட்ட விஷயங்களை கூட துவா செஞ்சுக்கலாம். அடுத்தது முஸ்தலிஃபா. இது நமக்கு எதை ஞாபகப்படுத்தணும் என்றால் பொறுமை, அமைதி, இந்த விஷயங்கள் எல்லாம் ஞாபகப்படுத்தணும். சிரமமான காலங்களிலும் அல்லாஹ் கட்டளைக்கு பொறுமையோடு கீழ்ப்படியணும். குறைந்த தூக்கம், குறைந்த உணவு, வசதியை நாடக்கூடிய நப்சுக்கு எந்நேரமும் ஒரு பயிற்சி என்றே சொல்லலாம். அடுத்து ஜமராத்துல கல் எறிதல். சைத்தானை பகைவன் என்பதை நம்ம உறுதியாக உள்ளத்துல வைக்கணுங்க. அப்பதான் நம்ம சக்சஸ் ஆக முடியும்.
ஷைத்தானுக்கு எதிரான ஒரு போர் அறிவிப்பு என்றே சொல்லலாம். ஸோ இந்த கல் எறியும் போது அதோட சடங்கு மாரி செய்யக்கூடாதுங்க. வாழ்நாளுடைய போருடைய சின்னம் அந்த கல் எறிதல். நம்முடைய ஒவ்வொரு பாவத்துக்கும் எதிராக, ஒவ்வொரு அடிமை, ஒவ்வொரு தவறான பழக்கத்துக்கும் எதிராக நம்ம கல்லை எறியணும். அது ஒவ்வொரு கல்லாக இருக்கட்டும். ஏன்னா ஷைத்தான் எப்பவுமே நேரடியா பாவத்துக்கு அழைக்க மாட்டான், இந்த பாவத்தை செய்யுன்று. இதெல்லாம் தப்பு இல்லைப்பா, எல்லாரும் செய்யறாங்க என்று நிறைய நியாயங்களை காட்டுவான். ஸோ உண்மையான ஜமராத் என்பது நம்மளுடைய வட்டி, பொய், ஏமாற்றம், ஹராமான பார்வை, இது எல்லாத்தையும் விட்டு விலகுதல். ஹஜ்ஜுக்கு பிறகு ஷைத்தானுடைய தாக்குதல் அதிகமாக இருக்கும் இல்லைங்களா? அப்போ நான் இனி உனக்கு கீழ்ப்படிய மாட்டேன் என்ற அறிவிப்பு இருக்கணும் அந்த ஜமராத்துல, நம்ம உள்ளத்துல. அடுத்து குர்பானி கொடுப்பது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லைங்களா? அல்லாஹ்வுக்கு இந்த உயிரினங்களோ இந்த இறைச்சியோ தேவை கிடையாது. உள்ளத்துடைய தியாகம், அதைத்தான் அல்லாஹ் எதிர்பார்க்கணும், அது இஹ்லாஸா இருக்கணும் என்று. ஸோ அவனுக்கு பிடித்த ஆசைகளை, மனோ இச்சைகளை, இது எல்லாத்தையும் அவன் அங்கே குர்பானி கொடுத்துடணும். நப்சுடைய முக்கிய பாவத்தின் வடிவங்களாக இருந்த காமத்துடைய ஆசை, பணத்துடைய ஆசை, அதிகார ஆசை, பதவி மோகம், இது எல்லாத்தையும் என்ன செய்யணும்? அல்லாவுக்காக என்ன செய்யணும்? அவர் அந்த இடத்துல குர்பானி கொடுத்து விட வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காரணம்லாம் கேட்கல அல்லாஹ் கிட்ட ஒவ்வொரு விஷயத்துக்கும், மாறாக உணர்ச்சிக்கு இடம் கொடுக்கல. அல்லாஹ் சொன்னா அல்லாஹ்க்காக நான் தியாகம் செய்ய ரெடி என்று அவங்க தங்களுடைய இஹ்லாஸை நிரூபித்தார்கள். ஒருத்தர் ஹஜ்ஜி செஞ்சுட்டு வந்துட்டாரு, பிறகும் ஹராமான வருமானங்கள்ல ஈடுபடுறார் என்றால் அவர் சரியாக குர்பானி கொடுக்கல. உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆசையை, பணத்த ஆசையை, லக்ஸரியான விஷயங்கள், இது எதையுமே அவர் குர்பானி சரியா கொடுக்கல என்றுதான் அர்த்தம். அல்லாவுக்காக இழக்க தெரிந்த மனிதன் தான் குர்பானியை முழுமையாக கொடுத்தவனாக ஆவான். அடுத்தது முடியை சீவுதல், குறைத்தல், ஆஹ் இது முடியை வழித்தல், இது எல்லாமே அடிமைத்தனத்துடைய ஒரு வழி வெளிப்பாடு தான். இந்த இடத்துல வெளிப்புற அழகை என்ன செய்யறான் அந்த மனிதன் வந்து கைவிடுறான் இல்லைங்களா? ஸோ மனுஷன் வந்து பெருமை கொள்றது, அவனுடைய இளமையை கொண்டு, அவனுடைய அழகை கொண்டு, தோற்றத்தை கொண்டு, இது எல்லாத்தையும் அல்லாவுக்காக என்ன செய்யணும்? அந்த இடத்துலயே விட்டுடணும். துனியாலிருந்து விலகக்கூடிய ஒரு சின்னம் என்றே சொல்லலாம் இந்த விஷயம். அடுத்து விடை பெறக்கூடிய தவாஃப். ஸோ ஹஜ்ஜு ஹஜ்ஜு என்பது முடிவு மட்டும் இல்லைங்க, ஹஜ்ஜு தான் உண்மையான ஆரம்பம். பலர் மக்கால அழுவாங்க, வீட்டுக்கு போனவொடனே பழைய நிலைமைக்கு திறந்து திரும்பிடுவாங்க. ஸோ உண்மையான விடை பெறுதல் என்பது பாவத்தை விட்டு நம்ம விடை பெற வேண்டும். சுன்னாவுல உறுதியாக இருக்கணும். வேலை, குடும்பம், சமூக அழுத்தம் எது அதிகமாக இருந்தாலும் சரி, ஹஜ்ஜு என்பது ஒரு சோதனை என்றே சொல்லலாம். ஹஜ்ஜுடைய பலன் என்னவா இருக்கணும்னா நம்ம உள்ளத்துல தக்வா என்பது வந்திருக்க வேண்டும்.
ஹஜ்ஜுக்கு பிறகு நம்முடைய பழக்க வழக்கங்கள் மாறணும், நம்முடைய அஹ்லாக் மாறணும். மோசமான நண்பர்கள் இருக்கிறாங்களா அவங்களை தூக்கி எறிஞ்சிட்டு நண்ப நல்ல நண்பர்கள் அந்த செட்டு மாறணும். அடுத்து முக்கியமானது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ், ஹஜ் மப்ரூர் என்று சொல்லுவாங்க. ஸோ ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுடைய அடையாளம் என்னன்னா, அதன் பிறகு அவருடைய வாழ்க்கை தக்வாவை பேஸ் பண்ண வாழ்க்கையா இருக்கும். பாவத்தை உள்ளார்ந்து வெறுக்கக்கூடியவராக இருப்பார். நடத்தையில மாற்றம் இருக்கும். பொய், வட்டி, ஏமாற்றம் இது எல்லாத்தையும் அவர் நிறுத்திடுவார். தொழுகையை பேணக்கூடியவராக இருக்க இருப்பார். பிதத்தான விஷயங்கள்ல ஈடுபட மாட்டார். துன்யாவை குறித்த பார்வை என்னவா அவருக்கு இருக்கணும்னா, இதெல்லாம் தற்காலிகம்தான், நிரந்தரம் அல்ல என்ற விஷயம் இருக்கும். ஆகிரத்தை நினைவு கூறக்கூடியவராக இருப்பார் அடிக்கடி அவர். ஸோ ஹஜ் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுடைய அந்த விஷயங்கள் அவருக்கு வெளிப்புறமாக தெரியும். ஸோ ஹஜ்ஜுன்றது நம்ம சாதாரணமாக போயிட்டு வரக்கூடிய பயணம் பயணம் இல்லைங்க, நம்ம வாழ்க்கையை மாற்றத்திற்கான ஒரு பயணம் என்று நம்ம சொல்லணும். ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்தது போல நியத் அல்லாஹ்க்காக மட்டுமே என்று இருக்கணும். எஹ்ராம் கட்டுறீங்களா, உங்களுடைய அனைத்து உள்ளத்தின் மோசமான விஷயங்களும் என்ன ஆகணும், அந்த இடத்துல நீங்க கழற்றி எறியணும். தல்பியா சொல்றீங்களா, வாழ்க்கை முழுவதும் அல்லாஹ்வுடைய அழைப்புக்கு நான் உறுதியாக பதிலளிப்பேன் என்ற எண்ணம் இருக்கணும். மீகாத்தை நீங்க அடையும் போது உங்களுடைய பாவ பாவ வாழ்க்கைக்கு நீங்கள் முற்றுப்புள்ளி வச்சவங்களா இருக்கணும். உண்மையான தௌபாவுடைய தொடக்கமாக அது இருக்கணும். தவாப் செய்றீங்களா, அல்லாஹ்வுடைய வா அல்லாஹ்வை வச்சுதான் மையமாக வச்சுதான் என்னுடைய வாழ்க்கை இருக்கும் இனிமேட்டு என்ற மனோநிலை இருக்கணும். கருங்கல் அந்த ஹஜ்ருல் அஸ்வதை நம்ம இது பண்ணும்போது காரணம் கேட்காம நான் கீழ்ப்படிவேன் என்ற உள்ளத்துல அந்த விஷயத்தை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். சை செய்யும் போது நம்மளுடைய முயற்சி, தவக்குல், இது போன்ற ஈமான்ல எப்படி சமநிலையை வளர்த்து கொள்ளணும் என்ற அந்த பக்குவம் நமக்கு வளர வேண்டும். ஸோ அரஃபாவுடைய இடத்துல இருக்கும்போது மறுமை நினைவோடு நம்ம வந்து எப்படி நம்ம வாழ்க்கையை அடுத்து கடந்து போகணும் என்ற பக்குவம் நமக்கு வர வேண்டும். துவா கேட்கும்போது அங்க நம்மளுடைய முழுமையான அடிமைத்தனத்தை நாம் அல்லாவிடம் வெளிப்படுத்த வேண்டும். முஸ்தலிஃபா போன்ற இடங்கள்ல வந்து நமக்கு பொறுமை, அமைதி, அசௌகரியங்கள் இருந்த போதிலும் கீழ்ப்படியக்கூடிய அந்த தன்மை, இது எல்லாத்தையும் நம்ம வளர்த்து கொள்ள வேண்டும். ஜமராத்துல கல் எறியும் போது ஷைத்தானுக்கும் பாவத்துக்கும் வாழ்க்கை முழுவதும் ஒரு போர் பிரகடன அறிவிப்பை நாம் என்ன செய்யணும், அந்த இடத்துல முழங்கணும். ஸோ குர்பானி கொடுக்கும்போது நம்ம நப்சில் இருக்கக்கூடிய ஆசை, ஹராமான விஷயங்கள், இதை எல்லாத்தையும் குர்பானி கொடுத்துடணும். முடியை மழிக்கும் போதும் கூட பழைய வாழ்க்கைக்கு ஒரு முடிவு கட்டணும். புதிய மனிதனாக நம்ம என்ன செய்யணும், இனிமேட்டு வாழணும் என்ற உறுதியை உள்ளத்துல எடுக்கணும். விடை பெறக்கூடிய தவாஃப் அதை செய்யும் போது ஹஜ்ஜுக்கு பிறகும் தக்வாவை நான் என்ன செய்வேன், தக்வாவுக்கு ஒரு விடை கொடுக்க மாட்டேன், தக்வாவை தொடர்ந்து நான் வாழ்க்கையாக கடைபிடிப்பேன் என்று நினைக்கணும். ஸோ ஹஜ் மப்ரூர், ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ் என்பது நம்ம வாழ்க்கை, நடத்தை, நோக்கம் அனைத்திலும் ஒரு நிரந்தர மாற்றத்தை அது ஏற்படுத்த வேண்டும். ஸோ இறுதியாக சொல்லணும்னா ஹஜ் என்பது ஒரு சடங்கு மட்டும் இல்லைங்க, அது வந்து ஒரு மோசமான நப்சுடைய மரணம். நம்மளுடைய மோசமான நப்சை எங்க என்ன செய்யணும், மரணித்து விட்டு புதிய தக்வாவுடைய வாழ்க்கை நமக்கு பிறக்க வேண்டும். ஸோ இதையெல்லாம் நம்ம நினைவுல கொண்டு ஹஜ்ஜை செய்தோம் என்றால் ஹஜ்ஜுடைய கூலி நமக்கு முழுமையாக கிடைக்கும்.